போர்ஜஸின் செயிண்ட் சோலஞ்ச். ஒன்பதாம் நூற்றாண்டில் பிரான்சில் பிறந்த போர்ஜஸ் புனித சோலாஞ்ச் உறுதியான நம்பிக்கை மற்றும் தைரியத்தால் குறிக்கப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தார். போர்ஜஸுக்கு அருகிலுள்ள ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு மேய்ப்பராக அவரது தாழ்மையான தோற்றம் இருந்தபோதிலும், அவர் கிறிஸ்தவ நல்லொழுக்கம் மற்றும் பின்னடைவின் அடையாளமாக மாறினார். சோலங்கேவின் கதை அவள் இளமையாக இருந்தபோது நடந்த ஒரு நிகழ்வை மையமாகக் கொண்டது. ஒரு நாள் அவளுடைய ஆடுகளை மேய்க்கும் போது உள்ளூர் பிரபு கவுன் ஹக் அவளுடைய அழகில் மயங்கினார். அவள் அவரது முன்னேற்றங்களை நிராகரித்தபோது அவன் கோபமடைந்து அவளை கட்டாயப்படுத்தி திருமணம் செய்ய முயன்றான். சோலங்கே கடவுள் மீதான தனது பக்தியிலும் கற்பு உறுதிமொழியிலும் உறுதியாக இருந்தாள். அவள் நிராகரிப்பால் கோபமடைந்த கவுண்ட் அவளை பிடிக்க தனது ஆட்களுக்கு உத்தரவிட்டார். கவுண்டின் ஆட்களிடம் இருந்து தப்பிக்க சோலங்கே காட்டிற்கு ஓடி அடர்ந்த பசுமையாக தஞ்சமடைந்தார். இருப்பினும் அவள் இறுதியில் கைது செய்யப்பட்டு கவுண்ட் ஹக் முன் கொண்டுவரப்பட்டாள். அவரது அச்சுறுத்தல்கள் மற்றும் வற்புறுத்தல்கள் இருந்தபோதிலும் சோலங்கே தனது நம்பிக்கையில் உறுதியாக இருந்தார் மற்றும் கற்புக்கான தனது உறுதிப்பாட்டை கைவிட மறுத்தார். அவரது கோபத்தில் கவுன் ஹக் சோலங்கை தூக்கிலிட உத்தரவிட்டார். அவள் மலை உச்சிக்கு இழுத்துச் செல்லப்பட்டு கிணற்றில் வீசப்பட்டாள். அவரது கதையின் சில பதிப்புகள் அவர் வீழ்ச்சியிலிருந்து அதிசயமாக உயிர் பிழைத்ததாக கூறுகின்றன. எண்ணின் ஆட்களால் தலை துண்டிக்கப்பட்டது. அவள் கிணற்றில் வீசப்பட்டு மூழ்கிவிட்டாள் என்று மற்றவர்கள் கூறுகிறார்கள். அவரது மரணத்தைத் தொடர்ந்து அவர் தியாகம் செய்த இடத்தில் அற்புதங்கள் பதிவாகியுள்ளன. மேலும் சோலங்கே உள்ளூர் சமூகத்தால் ஒரு துறவியாக போற்றப்பட்டார். அவரது எச்சங்கள் இறுதியில் அவரது மரியாதைக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு தேவாலயத்தில் பொறிக்கப்பட்டது. மேலும் அவரது நினைவகத்தை சுற்றி ஒரு வழிபாட்டு முறை வளர்ந்தது. பல நூற்றாண்டுகளாக கலை, இலக்கியம் மற்றும் மத பக்தி ஆகியவற்றில் சோலங்கேயின் கதை கொண்டாடப்படுகிறது. அவள் பெரும்பாலும் தூய்மை, தைரியம் மற்றும் துன்புறுத்தலின் முகத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கையின் அடையாளமாக சித்தரிக்கப்படுகிறாள். அவரது தியாகம் மற்றும் கிறிஸ்தவ நம்பிக்கைக்கான அவரது சாட்சியின் நீடித்த பாரம்பரியத்தை நினைவுகூரும் வகையில் அவரது பண்டிகை நாள் மே பத்து அன்று கொண்டாடப்படுகிறது.